Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. If the sides of a triangle are three centimeter, four centimeter and five centimeter, then the area is. ஒரு முக்கோணத்தின் பக்க அளவுகள் மூன்று சென்டிமீட்டர், நான்கு சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு கேட்டிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளோட சைட்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு அப்படின்னா இதோட மூணு சைடுமே டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் இருக்குன்னா அதை வந்து ஸ்கேலன் ட்ரையாங்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா அசமபக்க முக்கோணம். அசமபக்க முக்கோணம். இதோட ஃபார்முலா பாத்தீங்கன்னா இதோட ஏரியா ஃபார்முலா வந்து root of S into S minus A into S minus B into S minus C. இந்த எஸ் எப்படி கால்குலேட் பண்ணணும்னா A plus B plus C by two. இங்க பாருங்க, நம்ம மூணு ஒரு சைடு வந்து மூணு சென்டிமீட்டர், ஒன்று நாலு, ஒன்று அஞ்சு. அப்போ மூணையும் கூட்டுறோம் அப்படின்னா பன்னிரெண்டு பை ரெண்டு, பன்னிரெண்டு பை ரெண்டு எவ்வளோ? ஆறு சென்டிமீட்டர். ஆறு வந்து எஸ். இப்போ பாருங்க, எஸ் ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ஆறு மைனஸ் ஏ, ஏ பார்த்தீங்கன்னா மூணு, த்ரீ, ஆறு மைனஸ் பி, பி பார்த்தீங்கன்னா நாலு, ரெண்டு, ஆறு மைனஸ் அஞ்சு ஒன்று, இந்த ஹோல் ஸ்கொயர் ரூட். பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு ரெண்டு, thirty six, thirty six square பார்த்தீங்கன்னா ஆறு. ஆன்சர் சிக்ஸ். ஆப்ஷனல் செக் பண்ணலாம், பியில் இருக்கு. அவ்வளோதான்.